மோட்டிவேஷன் ஒரு கிக் கொடுத்து உங்களை ஸ்டார்ட் பண்ண வைக்கும். ஆனா டிசிப்ளின் உங்களை கண்டினியூ பண்ண வைக்கும், ஒரு ஸ்பீட் மெயின்டைன் பண்ண வைக்கும். மோட்டிவேஷன் சொல்லும் உனக்கு எப்ப தோணுதோ அப்ப வேலை செய்யணும், உனக்கு தோணலனா அப்ப செய்ய வேண்டாம். ஆனா டிசிப்ளின் உங்ககிட்ட சொல்லும், அப்படி உனக்கு மனசு தோணுச்சுன்னா நீ வேலை செய், அப்படி உனக்கு மனசு இல்லைனாலும் அப்பவும் வேலை செய். இதைத்தான் உண்மையான டிசிப்ளின் சொல்லுவாங்க. அப்படி உங்களோட வாழ்க்கையில டிசிப்ளின் இல்லனா உங்களோட லைஃப் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகுதுன்னா then this video is for you. இப்போ நான் சொல்ல போற விஷயத்த கவனமா கேளுங்க. ஒரு ரொம்பவே சூப்பரான ஆத்தர் இருக்காரு, கோப் கோப்மியர். இவர் அவரோட வாழ்க்கையில நாலு புத்தகங்கள் எழுதியிருக்காரு. நாலு புத்தகங்கள்லயும் இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது கொள்கைகளை சொல்லியிருக்காரு வெற்றி பெறத்துக்கு. டோட்டல் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பிரின்சிபல்ஸ். சோ இப்ப நம்மளோட மைண்ட்ல ஒரு கேள்வி வரலாம், அப்படி இவ்வளவு ஏகப்பட்ட பிரின்சிபல்ஸ் இருக்குதுன்னா அப்ப இருக்கத்திலேயே எது பெஸ்டான பிரின்சிபல்ஸா இருக்கும்? அண்ட் இதே கேள்விதான் அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க இவ்வளவு பல கொள்கைகளை சொல்லியிருக்கீங்க, உங்களால வெறும் ஒரு கொள்கையை சொல்ல முடியுமா ஒருத்தர் வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கு? இதுக்கு கொஞ்சம் தயக்கமான விதமா பதில் சொல்றாரு. இங்க பாருங்க, வெற்றி பெறத்துக்கான ரொம்பவே முக்கியமான கொள்கை அமெரிக்காவோட ரொம்பவே பிரபலமான ரைட்டர் ஆல்பர்ட் ஹாவார்ட் இருபதாவது செஞ்சுரியிலே சொல்லிட்டாரு. அதுதான் சுய ஒழுக்கம், அதாவது self discipline. பிறகு கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு சொல்றாரு, என்னுடைய மிச்ச தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிரின்சிபல்ஸ் இதுவும் ரொம்ப நல்லது தான். ஆனா நீங்க எதனா ஒண்ணு கேட்டதுனால நான் இதை தான் சொல்லுவேன். அப்படி உங்களுக்குள்ள சுய ஒழுக்கம் இருந்துச்சுன்னா, self discipline இருந்துச்சுன்னா அப்ப மிச்ச எல்லா விதிகளும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். இதை விட மிக பெருசா வேற எதுவுமே இல்ல. அண்ட் செல்ஃப் டிசிப்ளினுக்கு அர்த்தம் சரியான நேரத்துல சரியான வேலைகளை செய்யறதுக்கான திறன், இதை செய்யறதுக்கான மோட்டிவேஷன் உங்களுக்குள்ள இருக்குதோ இல்லையோ. அண்ட் நான் உங்க எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புறேன், இன்னைக்கு நாங்க சொல்ல போற புக் self discipline உலகத்தோட ரொம்பவே குருவா கருதப்படுற பிரையன் ட்ரேசியோட புக். அண்ட் அந்த புக்கோடைய பேர் the power of self discipline, no excuses. நீங்க இது வரைக்கும் எவ்வளவு மோட்டிவேஷன் வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, அதை விட பத்து மடங்கான தாக்கம் இந்த புக் உங்களுக்கு கொடுக்கும். இந்த புக்கோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிருக்காங்க, சுய ஒழுக்கம் அதாவது சுய வெற்றி, அதாவது உங்க மீது கட்டுப்பாடு வச்சுக்கணும். எந்த ஒரு நபருக்குள்ள அவரையே கட்டுப்படுறதுக்கான சக்தி இருக்குதோ அவருக்குள்ள self discipline இருக்கு. ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, Thomas Stanley and William Danko வந்து ஐநூறு மில்லியனர்ஸோட இன்டர்வியூ எடுத்தாங்க. இதுக்கு பதினஞ்சு வருஷத்தோட அதிகமான நேரம் கழிச்சாங்க. அண்ட் பதினோராயிரம் மக்களுடைய சர்வேவா எடுத்தாங்க. அண்ட் அவங்க கிட்ட கேட்கப்பட்டது, நீங்க பணக்காரன் ஆயிட்டீங்க, ஆனா உங்க கூட இருந்த மக்கள் இருந்தாங்களே அவங்க ஏன் பணக்காரன் ஆகல, அவங்க ஏன் இன்னும் போராடிட்டு இருக்காங்க? அதுல இருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் விட அதிகமான மக்கள் பதில் சொன்னாங்க, எங்களுக்கு அவங்கள விட அதிகமான கல்வியும் இல்ல, நாங்க அவங்கள விட அதிகமா புத்திசாலியான நபரும் இல்ல, அண்ட் அவங்கள விட அதிகமான நாலேஜும் இல்ல. ஆனா எங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருந்தது, மத்தவங்கள விட ரொம்பவே அதிகமா வேலை செய்யறதுக்கான எண்ணம். அண்ட் அந்த காரணத்தினாலதான் எங்களுக்கு தோணுது நாங்க இந்த இடத்துல இருக்கிறோம். அண்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த புக்கை பத்தி. இந்த புக்கோடைய சாப்டர் ஃபைவ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் அங்க ஒரு பேராகிராஃப் இருக்கு, அதோட டைட்டில் இருக்குல்ல, அந்த டைட்டிலை கேட்ட உடனே உங்களுக்கு உடம்பு சிலுக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையை மாத்தக்கூடிய இது. கவனமா கேளுங்க. எது உங்களை இது வரைக்கும் எடுத்துன்னு வந்துச்சோ இதை விட முன்னாடி எடுத்துன்னு போக முடியாது. அதாவது எந்த நாலேஜோட நீங்க இது வரைக்கும் வந்திருக்கீங்களோ இதை விட முன்னாடி உங்களால போக முடியாது.
எந்த போக்கஸோட நீங்க இது வரைக்கும் வந்திருக்கீங்களோ இதை விட முன்னாடி இன்னும் போக முடியாது. எந்த புக்ஸ் உங்களை இது வரைக்கும் உங்களை எடுத்துன்னு வந்திருக்கோ இதை விட இன்னும் முன்னாடி உங்களை எடுத்துன்னு போக முடியாது. எந்த நண்பர்கள் உங்களை இது வரைக்கும் எடுத்துன்னு வந்தாங்களோ இதை விட முன்னாடி உங்களை எடுத்துன்னு போக முடியாது. அண்ட் எந்த ஹார்ட் ஒர்க் உங்களை இது வரைக்கும் எடுத்துன்னு வந்துச்சோ இதை விட முன்னாடி உங்களை எடுத்துன்னு போக முடியாது. அப்படி எடுத்துன்னு போகணும்னா அப்ப எடுத்துன்னு போயிருக்கோம். அப்ப நீங்க அந்த மாதிரியான எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும் உங்களோட ட்ரீம்காக. எதை நீங்க இது வரைக்கும் போடலையோ அப்பதான் இது வரைக்கும் நடக்காத விஷயம் உங்களோட வாழ்க்கையில நடக்கும். நீங்க பாயிண்ட் ஏல இருந்து பாயிண்ட் பிக்கு வந்துட்டீங்க. ஆனா பாயிண்ட் பி ல இருந்து பாயிண்ட் சிக்கு போகணும்னா உங்களோட நாலேஜ் அதிகரிக்கணும், இன்னும் அதிகமான புக்ஸ் படிக்க வேண்டியது இருக்கும், இன்னும் அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும், இன்னும் எஃபர்ட்ஸ் போட வேண்டியது இருக்கும், உங்க அக்கம் பக்கம் இருக்கிற ஆட்களை மாத்த வேண்டியது இருக்கும், ஏகப்பட்ட சேஞ்சஸ் நீங்க பண்ண வேண்டியது இருக்கும். அதன் பிறகுதான் நீங்க இங்க இருந்து அடுத்த இடத்துக்கு போவீங்க. அதர்வைஸ் நீங்க இதே இடத்துல தங்கிடுவீங்க. அப்படி நீங்க பழைய வேலைகளை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை உங்களோட மைண்ட்ல ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. எது உங்களை இது வரைக்கும் எடுத்துன்னு வந்திருக்கோ அது இதை விட அதிகமா உங்களை எடுத்துன்னு போக முடியாது. அண்ட் இதே சாப்டர்ல இன்னொரு பாயிண்ட் இருக்கு, சாதாரணத்துல இருந்து அசாதாரணமா ஆகுங்க. எந்த ஒரு மனிதருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் எப்ப ஏற்படுதுன்னா எப்ப அவர் முடிவெடுக்கிறாரோ, டிசிஷன் எடுக்கிறாரோ. டிசிஷன் உங்களை நீங்களே மாத்திக்கிறதுக்கு, டிசிஷன் உங்களோட பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு, டிசிஷன் உங்களோட ஃபீல்டுல பெஸ்ட் ஆகிறதுக்கு. அண்ட் அவர் இந்த மாதிரியான டிசிஷன் எடுத்த உடனே அவரோட மைண்ட் அண்ட் பாடி முழுசா ஆக்டிவேட் ஆயிடும். அதன் பிறகு உங்களோட மைண்ட் அண்ட் பாடி உங்களை இந்த மாதிரியான வேலைகளை செய்ய வைக்கும். அதை பத்தி நீங்க நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டீங்க. சோ இதுக்காக தான் அப்படி நீங்க உங்களோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படணும்னு நினைச்சீங்கன்னா சோ அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய முதல் ஸ்டெப் அது என்னன்னா டிசிஷன் எடுங்க, எதனா செய்யறதுக்கு, எதனா ஸ்டார்ட் பண்றதுக்கு. அண்ட் நீங்க என்ன செய்றீங்களோ அதுல பெஸ்ட் ஆகிறதுக்கு. அண்ட் நீங்க இந்த மாதிரி டிசிஷன் எடுத்த உடனே அதுக்கப்புறம் பாருங்க உங்களோட ஃபீல்டுல டாப் லீடர்ஸ் யார் இருக்காங்கன்னு, அண்ட் அவங்க எல்லாருக்கும் இடையும் என்ன மாதிரியான குணம் குவாலிட்டி வந்து ஒரு காமனா இருக்குன்னு நீங்க இதை பாருங்க. அவங்க நாள்தோறும் என்ன செய்யறாங்க, எந்த மாதிரியான துணிகள் போடுறாங்க, யார் கூட பழகுறாங்க, அவங்க என்ன மாதிரியான புக்ஸ் படிக்கிறாங்க, அவங்க ஃப்ரீ டைம்ல என்ன பண்றாங்க, இது கூடவே யார் கூட எல்லாம் பழகுறாங்க, என்ன மாதிரியான கோர்ஸ் எடுத்துக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரியான பாட்டு கேட்கறாங்க, என்ன மாதிரியான மூவிஸ் பாக்குறாங்க, அவங்களுடைய முழு லைஃப் ஸ்டைலையும் நல்லா ஸ்டடி பண்ணுங்க. அண்ட் பாருங்க அவங்க எல்லாருக்கும் இடையே எந்த ஒரு குவாலிட்டி வந்து காமனா இருக்குன்னு. அண்ட் எப்ப நீங்க இதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்றப்போ அவங்களுக்குள்ள இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து காமனா இருக்குன்னு பிறகு அந்த எல்லா விஷயத்தையும் உங்க மீத நீங்க அப்ளை பண்ணுங்க. தென் பாருங்க, ஒருவேளை நீங்களும் பெஸ்ட் ஆயிடுவீங்க. அடுத்த பாயிண்ட் வந்து அப்படி நீங்க நாள்தோறும் வெறும் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ராவா வேலை செஞ்சீங்கன்னா அப்ப நீங்க உச்சத்துக்கு போய் சேர்ந்துருவீங்க. உங்களை நீங்களே ஒரு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிட முடியும் அப்படி நீங்க ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ராவா வேலை செஞ்சீங்கன்னா. ஆனா இப்ப வர கேள்வி என்ன இருக்கும்னா, எங்க இருந்து இருக்கும் ரெண்டு மணி நேரம்? நானும் இந்த உலகத்தோட ரொம்ப பிஸியான பர்சன், என்கிட்ட இந்த ரெண்டு மணி நேரமே இல்ல. சோ நண்பா, ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி எட்டு மணி நேரம் இருக்குது. இதுல வேலைக்காக நாற்பது மணி நேரம் போயிடுச்சு, தூங்குறதுக்கானது ஐம்பத்தி ஆறு மணி நேரம், அண்ட் இப்ப மிச்சம் இருக்குது எழுபத்தி ரெண்டு மணி நேரம். மூணு மணி நேரம் சாப்பிட, தூங்க, இங்க அங்க போக வரத்துக்கு, இந்த எல்லா விஷயத்துக்கும் மூணு மணி நேரத்தை விட அதிகமா எடுத்துக்காது. அதன் பிறகும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அஞ்சு மணி நேரம் எக்ஸ்ட்ராவா மிஞ்சும். அந்த அஞ்சு மணி நேரத்துல நீங்க என்ன செய்றீங்க? உங்ககிட்ட இருக்கிறது அஞ்சு மணி நேரம், ஆனா நான் சொல்றது வெறும் ரெண்டு மணி நேரம் உங்களோட வேலையில நீங்க எக்ஸ்ட்ராவா கொடுங்க. ஒரு மனிதர்கிட்ட ஒரு சரியான வேலை செய்யறதுக்கான நேரம் ஏன் அவர்கிட்ட மிஞ்ச மாட்டேங்குதுன்னா, ஏன்னா அவர் ஒவ்வொரு மணி நேரமும் தவறான வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. நீங்க காலையில எழுந்த உடனே ஒரு முழு லிஸ்ட் உருவாக்குங்க, நீங்க என்னென்னலாம் வேலை செய்யணும்னு.
அதன் பிறகு நீங்க உங்ககிட்ட ஒரு கேள்வி கேளுங்க. அப்படின்னா இந்த எல்லா வேலைகளையும் வெறும் இந்த ஒரு வேலையை மட்டும் செய்ய முடியுதா இருந்துச்சுன்னா, வெறும் ஒரு வேலைனா அப்ப நான் எதை வந்து சூஸ் பண்ணுவேன்? உங்களுக்கு அதுக்கான பதில் கிடைச்ச உடனே அதன் மீது ஒரு சர்க்கிள் போட்டுருங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் உங்ககிட்டயே ஒரு கேள்வி கேளுங்க. அப்படின்னா இந்த நாள் முழுவதும் வெறும் ரெண்டு வேலை மட்டும் செய்ய முடியும்னா அப்ப அந்த ரெண்டு வேலை எதுவா இருக்கும்? அதுக்கப்புறம் ரெண்டாவது வேலை மீது சர்க்கிள் போடுங்க. அண்ட் இதே மாதிரியே மூணாவது டாஸ்க் மீதும் செய்யுங்க. சோ இங்க கிடைச்சிருச்சு உங்க நாளோடைய மூணு முக்கியமான வேலைகள். சோ இந்த மூணு வேலைகளை முதல்ல செய்யுங்க. அதன் பிறகு தான் மிச்ச வேலைகளை செய்யணும். அடுத்த பாயிண்ட் வந்து வேலை செஞ்சீங்கன்னா வெறும் வேலை மட்டும் செய்யுங்க. அப்படி நீங்க உங்களோட ப்ரொடக்டிவிட்டியை அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்னு விரும்புறீங்கன்னா, சோ அதுக்கான வழி, அதுக்கான சீக்ரெட்டே இதுதான். நீங்க வேலை செய்யறீங்கன்னா வெறும் வேலை மட்டும் செய்யுங்க, அது தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது. வேலை செய்யறப்போ நடுவுல ரீல்ஸ் பாக்குறது, ஷார்ட்ஸ் பாக்குறது, வாட்ஸ்அப்ல சேட் பண்றது, மத்தவங்களோட ஸ்டேட்டஸ் பாக்குறது, எதுவும் இல்லைன்னா எதுவும் இல்ல. அப்படி உங்களுக்கு நடுவுல கால் வந்துச்சுன்னா அப்ப சொல்லுங்க, நண்பா ஒரு வேலையா இருக்கிறேன், கொஞ்சம் இம்பார்ட்டன்டான வேலை, நாம அப்புறமா பேசலாம். அப்படி நீங்க திரும்ப திரும்ப உங்களோட நண்பர்கிட்ட இதே மாதிரி சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அப்ப உங்களோட நண்பர்களும் புரிஞ்சுப்பாங்க நீங்க கொஞ்சம் முக்கியமான வேலை செய்யறீங்க. அண்ட் எப்பவுமே ஒரு ஒரு இம்பார்ட்டன்டான வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, சோ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் தேவையில்லாத வேலைகளுக்கு. அண்ட் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கௌதம் புத்தர் சொல்லியிருக்காருல்ல, இது கவனமா கேளுங்க, இது உங்களோட வாழ்க்கையை மாத்திரலாம். பேசுறப்போ வெறும் பேசுங்க, பாக்குற சமயத்துல வெறும் பாருங்க, கேட்கிற சமயத்துல வெறும் கேளுங்க, அண்ட் வேலை செய்யற சமயத்துல வெறும் வேலை மட்டும் செய்யுங்க. இங்க பாருங்க, நீங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டாம், தூங்க வேண்டாம் நான் சொல்லல, நீங்க என்ஜாய் பண்ண வேண்டாம், ரீல்ஸ் பார்க்க வேண்டாம். பாருங்க, உங்களோட வாழ்க்கை உங்க இஷ்டம் தான், ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா வேலை செய்யறப்போ வெறும் வேலை, ரீல்ஸ் பாக்குறப்போ வெறும் ரீல்ஸ் பாருங்க, டைம் பாஸ் பண்றப்போ வெறும் டைம் பாஸ் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறப்போ வெறும் ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும் இருங்க. அந்த நேரத்துல போனை யூஸ் பண்ணாதீங்க, அந்த நேரத்துல வேலையும் செய்ய வேண்டாம். ஆனா ரொம்ப முக்கியமான விஷயமா, வேலை செய்யறப்போ வெறும் வேலை, வெல் கொஞ்சமான வேலை செஞ்சாலும் சரி, எவ்வளவு தான் செஞ்சுட்டு இருக்கீங்களோ, ஆனா அந்த சமயத்துல வெறும் வேலை மட்டும் செய்யுங்க. அப்படி நீங்க உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு போகணும்னு விரும்புறீங்கன்னா அது குறித்து இந்த புக்ல எழுதிருக்கு, வேலை செய்யறப்போ வெறும் வேலை மட்டும் தான் செய்யணும், திரும்ப திரும்ப டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. அடுத்த பாயிண்ட் வந்து வெற்றிக்கான ஊட்டச்சத்து. என்ன அர்த்தம்? வெற்றிக்கான ஒரு ட்ரெஸ் இருக்குது, அதை போட்டுக்கிட்டு நம்ம வெற்றி பெற முடியுமா? இல்ல நண்பா, இதுக்கு அர்த்தம் என்னன்னா உங்களுக்குள்ள டிசிப்ளின் இருக்கணும். சோ that நீங்க உங்களோட லட்சியத்தை பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு அப்படி நீங்க ஒரு கிரிக்கெட்டர் ஆகணும்னு விரும்புறீங்கன்னா அப்ப ஒரு வாட்டி இந்தியன் டீமோட ஜெர்சி போட்டுட்டு விளையாடி பாருங்க, அந்த ஃபீல் வரும்ல உங்களுக்குள்ள, அதை பத்தி நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன் ஆகணும்னு விரும்புறீங்கன்னா, இல்ல ஆல்ரெடி பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா, அப்ப ஒரு வாட்டி சரியாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மார்க்கெட் குள்ள போங்க. அண்ட் பாருங்க என்ன மாதிரியான ஒரு ஃபீல் வரும் உங்களுக்குள்ளன்னு நோட் பண்ணி பாருங்க. மக்கள் வந்து உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு. ஏன்னா ஒரு பர்சன் உங்களை எப்படி ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறாங்களோ அப்ப அவர் பார்த்து உங்களை ஒரு மதிப்பு போட்டுருவாரு, எதிர்க்க இருக்கிற நபருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும்னு. நீங்க எந்த ஒரு ஃபீல்ட்ல இருக்கீங்களோ அதுக்கான உடைய போடுறதுக்கு நீங்க வெக்கப்படக்கூடாது. அப்படி நீங்க ஆகணும்னு விரும்புறீங்கன்னா, ஆனா இன்னும் ஆகலன்னா அப்ப ஒரு வாட்டி அதுக்கான உடைய நீங்க போட்டு பாருங்க. போலீஸ்க்கு போகணுமா, போலீஸ் மேன் ஆகணுமா, அப்ப போலீஸோட ட்ரெஸ் ஒரு வாட்டி போட்டு பாருங்க.
எந்த ஃபீல்ட்ல போறீங்களோ பாருங்க, அதோட உடை என்ன, அதோட வந்து ஆடை என்னன்னு அந்த வஸ்திரத்தை ஒரு வாட்டி நீங்க போட்டு பாருங்க, அதோடைய ஃபீலை உணர்ந்து பாருங்க. உங்களுக்குள்ள இருந்து ஒரு டிஃபரெண்ட் லெவலான ஒரு மோட்டிவேஷன் வரும். அடுத்தது வந்து டிசிப்ளின் அண்ட் மணி. இந்த மணி சாப்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப சூப்பரான விஷயம் சொல்லியிருக்காங்க, கவனமா கேளுங்க. அப்படி நீங்க ஒவ்வொரு மாசமும் உங்க வருமானத்தோடைய பத்து சதவீத பங்கை நீங்க சேமிச்சு வச்சீங்கன்னா அப்ப நீங்க பணக்காரனா ஆக மாட்டீங்க. பட் எஸ், நீங்க பைனான்சியலி ஃப்ரீ கண்டிப்பா ஆக முடியும். பட் நிறைய பேர் சொல்லுவீங்க, எங்களால பத்து சதவீதம் வந்து சேமிக்க முடியாது, எங்களோட வருமானமே ரொம்பவே கம்மியா இருக்குது, இருக்கிற எல்லா பணமே பாத்தீங்கன்னா செலவாயிருது. சோ இந்த ஆட்களுக்காகவே அடுத்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க, அப்படி நீங்க பத்து சதவீதம் சேமிக்க முடியலன்னா ஒன்னும் பிரச்சனை கிடையாது. உங்களால ஒரு சதவீதம் வந்து சேமிக்க முடியுமா நீங்க சம்பாதிக்கிறதுல? இங்க நீங்க நோ சொல்ல முடியாது. ஏன்னா வெறும் ஒரு சதவீதம் வந்து சேமிக்கிறது ஒன்னும் எந்த ஒரு நபருக்கும் அவ்வளவு கஷ்டமா இருக்காது. வெறும் ஒரு சதவீதத்தை சேமிங்க, அதை செலவு பண்ணாதீங்க. சோ பாக்கலாம், அப்படி நீங்க சம்பாதிக்கிறதுல வெறும் ஒரு சதவீதத்தை வந்து சேமிச்சீங்கன்னா என்ன ஆகுதுன்னு நினைச்சுக்கலாம். நீங்க வந்து மந்த்லி சம்பாதிக்கிறீங்க ஒரு லட்சம் ரூபாய், என்ன சம்பாதிக்கிறதுலையா? அப்போ சம்பாதிக்கல, வெறும் வீடியோ பக்கத்தினால என்ன ஆகும்? சம்பாதிங்க. சரி, சம்பாதிச்சிருங்க எப்படியோ ஒரு நாள். இப்ப பிராக்டிக்கலா வருவோம். நினைச்சுக்கோ, ஒரு நபரோட சேலரி மினிமம் பதினஞ்சாயிரம் ரூபான்னு பர் மந்த். பதினஞ்சாயிரம் ரூபாவோட ஒரு பர்சன்ட் ஆகுது நூத்தி ஐம்பது ரூபாய். அண்ட் நினைச்சுப்போ உங்களுடைய வயசு இருபத்தி நாலு. சோ இருபத்தி நாலு வயசுல இருந்து அப்படி நீங்க ஒவ்வொரு மாசமும் நூத்தி ஐம்பது ரூபாய் சேமிச்சீங்கன்னா அதை ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபி மூலமாக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அண்ட் ஒரு ஆவரேஜ் ஒரு நல்ல ரிட்டர்ன் பதினஞ்சு பர்சன்ட் கிடைக்குதுன்னு நினைச்சிட்டு போகுவோம். சோ நீங்க அறுபது வயசுல ரிட்டையர் ஆகுறப்போ எவ்வளவு இருக்கும் நீங்களும் நினைச்சு பாருங்க. உங்ககிட்ட இருக்கோ எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய். பட் அதே நீங்க உங்க மீது இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் எடுத்துன்னு வந்து இந்த ஒரு பர்சன்ட் இடத்துல பத்து பர்சன்ட் சேமிக்கிறதுக்கான வெற்றி பெறீங்கன்னா, அதாவது பதினஞ்சாயிரம் ரூபாவோட பத்து பர்சன்ட் என்ன ஆகுது? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அண்ட் இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை நீங்க எஸ்ஐபி மூலமாக ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சோ அறுபதாவது வயசுல உங்ககிட்ட இருக்கும் ரெண்டரை கோடி ரூபாய். உண்மைதான், ஒவ்வொரு மாசமும் வெறும் ஆயிரத்தி ஐநூறு மூலமா இதுக்கு டைம் கொடுத்து நீங்க ஒரு கோடீஸ்வரன் ஆகலாம். நீங்க சொல்லுவீங்க அறுபது வயசுல வந்து கோடீஸ்வரன் ஆகி என்ன ஆக போகுதுன்னு. நீங்களே பாருங்க, நிறைய பேர் ஐம்பது வயசுல அறுபது வயசுல இன்னும் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன விரும்புறேன்னா, வெறும் நூத்தி ஐம்பது ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்க வெறும் மாசம் மாசம் போட்டு இதன் மூலமாக உங்களுக்கு அறுபதாவது வயசு வர்றப்போ, உங்களுக்கு வயசு ஆகுறப்போ உங்களுக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது. பட் ஒவ்வொரு மாசமும் இன்வெஸ்ட் பண்றதுக்காக நமக்குள்ள தேவை இருக்கும் ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு டிசிப்ளின். அண்ட் ஒரு டிசிப்ளின் இருக்கணும். நம்ம இன்வெஸ்ட் பண்ண காசை வெளியே எடுக்காம இருக்கிறதுக்கு நம்ம எடுக்க கூடாது, ஒவ்வொரு மாசமும் தொடர்ந்து போட்டுட்டே இருக்கணும். அடுத்த பாயிண்ட் வந்து டிசிப்ளின் அண்ட் ஹாப்பினஸ், ஒழுக்கம் மற்றும் மகிழ்ச்சி. இங்க பாருங்களேன், மனிதர் வாழ்க்கையோட மிகப்பெரிய லட்சியம் என்னன்னா சந்தோஷம் தான். அப்படி ஒரு மனிதர் ரொம்ப அதிகமான காசு சம்பாதிச்ச பிறகும் சந்தோஷமா இல்லைன்னா அப்ப அவர் சக்சஸ் ஆகல, வெற்றி பெறல. அப்படி ஒரு பர்சன் ரொம்ப கம்மியான காசு சம்பாதிச்ச பிறகு ரொம்பவே சந்தோஷமா இருக்காருன்னா அப்ப அந்த பர்சன் சக்சஸ்ஃபுல்லா இருக்காரு, வெற்றி பெற்றிருக்காரு. இந்த புக்ல ஹாப்பினஸோட அஞ்சு இந்த மாதிரியான எலிமெண்ட்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. அப்படி உங்களோட வாழ்க்கையில இந்த அஞ்சு விஷயமும் சரியாக வேலை செய்யுதுன்னா அப்ப நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அப்படி இந்த அஞ்சு விஷயங்கள எதுல ஒன்னாச்சு கொஞ்சம் மேல கீழே இருந்துச்சுன்னா அப்ப நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியாது. சோ என்ன அந்த அஞ்சு விஷயங்கள் வாங்க பாக்குவோம். முதல் விஷயம் வந்து health and energy. Just imagine, ஒரு நபர் இருக்காரு, அவர்கிட்ட கோடிக்கணக்கான சொத்து இருக்குது.
ஆனா அவர் ஒவ்வொரு நாளும் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இருக்குது. அவருக்கு ஒரு வாழ்க்கையோட பாதி நாட்கள் ஹாஸ்பிட்டல்ல கழிக்க வேண்டியது இருக்கும். நீங்க சொல்லுங்க, இந்த நபர் சந்தோஷமா இருப்பாரா? நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி, உங்களோட ரிலேஷன் எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப சிறப்பா போயிருந்தாலும், ஆனா உங்களோட ஹெல்த் சரி இல்லைன்னா அப்ப நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியாது. சோ முதல் எலமெண்ட் வந்து ஹெல்த். அப்படி இது சரியா இருந்துச்சுன்னா எல்லாமே சரியா இருக்கும். அப்படி இது இல்லைன்னா வேற எது இருந்தும் பிரயோஜனம் இல்ல. ரெண்டாவது எலமெண்ட் வந்து ஹாப்பி ரிலேஷன்ஷிப். அப்படி உங்களோட ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கு, உங்ககிட்ட ஏகப்பட்ட காசு இருக்குது, ஆனா உங்களோட ரிலேஷன் உங்களோட பார்ட்னர் கூட ரொம்பவே மோசமா இருந்துச்சுன்னா, உங்க ஃபேமிலி கூட ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னா, யார் யாரெல்லாம் உங்களோட வாழ்க்கையில இருக்காங்களோ அவங்க எல்லாரும் கூட உங்களோட ரிலேஷன்ஷிப் சரியாக இல்லைன்னா, மோசமா இருந்துச்சுன்னா, அப்போ நீங்க சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா ஒரு ஸ்டடி சொல்லுது, உங்களுடைய எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஹாப்பினஸ் அது இந்த விஷயத்தை குறித்து தான் டிபெண்ட் ஆயிருக்கு, உங்களோட சம்பந்தம் மிச்ச ஆட்களுக்கு இடையே எப்படி இருக்குதுன்னு. அப்படி உங்களோட ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்துச்சுன்னா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அதர்வைஸ் மிச்ச எல்லாம் இருந்த பிறகும் நீங்க துக்கமா தான் இருப்பீங்க. ஹாப்பினஸோட மூணாவது எலமெண்ட் ரைட் ஒர்க். அறுபது வயசு வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் அஞ்சு ஆறு நாட்கள் நம்ம தினந்தோறும் நாளோடைய ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டியது இருக்கும். அப்படி நம்ம இந்த இடத்துல நமக்கு நம்மளுக்கு பிடிக்காத வேலையை வந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா அப்ப நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டோம். நம்மளோட ஹெல்த் எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் சரி, நம்மளோட ரிலேஷன்ஷிப் எவ்வளவுதான் சரியா இருந்தாலும் சரி, காசா இருந்தாலும் அப்படி நம்ம செய்யற வேலையை நம்மளுக்கு பிடிக்கலனா, because இது வந்து நம்ம டெய்லி செய்ய வேண்டியது இருக்கும், அப்ப நீங்க சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. Fourth element financial freedom. அப்படி உங்களோட ஹெல்த்தும் ஓகே, ரிலேஷன்ஷிப்பும் சூப்பரா இருக்குது, வேலையும் நல்லா இருக்குன்னா, ஆனா அதுல காசே வரலனா, பைனான்சியல் ஃப்ரீடமே இல்லனா, ரொம்பவே கம்மியான காசு தான் வருதுன்னா அப்பவும் நீங்க துக்கமா தான் இருப்பீங்க. Because எந்த ஒரு பர்சன் ஒரு நல்ல பைனான்சியல் ஃப்ரீடம்க்கோ அண்ட் இவரோட வாழ்க்கைக்கு இடையே ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்குதுன்னு அப்ப அவர் ஒரேடியா கவலையில போயிடுவாரு, துக்கப்படுவாரு. அண்ட் உங்கள பல ஆட்கள் இந்த விஷயத்தை உங்க வாழ்க்கை கூட ரிலேட் பண்ண முடியும். உங்கள அதிகபட்சமான ஆட்களுடைய வாழ்க்கையில துக்கம் இருக்குதுன்னா அதுக்கான காரணம் என்ன? பணத்தின் காரணத்தினால. எனக்கு பணம் இல்ல. சில வாட்டி என்ன ஆகும்னா, காசு இருக்குதுன்னா அப்ப எல்லாமே இருக்கும், ஆனா காசு இல்லைன்னா எதுவுமே இல்ல. சோ பைனான்சியல் ஹாப்பினஸ் உங்ககிட்ட இல்லனா அப்ப நீங்க துக்கமா தான் இருப்பீங்க. ஹாப்பினஸோட அஞ்சாவது எலமெண்ட் கெஸ் பண்ணுங்களா என்னவா இருக்கும்னு? சுய உண்மையாக்கம், செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். இந்த விஷயம் உங்களை நிறைய ஆட்களுக்கு கொஞ்சமா இருக்காது. நான் உங்களுக்கு ரொம்பவே ஈஸி வேலையை புரிய வைக்கிறேன். உங்களுக்கு எப்போ இந்த விஷயம் ரியலைஸ் ஆகுறப்போ, நான் இப்போ எந்த இடத்துல இருக்கிறேனோ அண்ட் நான் எந்த இடத்துல இருக்க கூடமோ அண்ட் அந்த இடத்துல நான் இப்ப இல்லனா அப்ப நீங்க சோகமாயிடுவீங்க. எக்ஸாம்பிளுக்கு அப்படி நீங்க பத்து லட்சம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு சம்பாதிச்சிட்டு இருக்கீங்கன்னா, ஆனா உங்களுக்குள்ள ஸ்ட்ராங்கா தோணுது நான் வந்து ஒரு கோடி ரூபாய் மாசத்துக்கு சம்பாதிக்க முடியும்னு, அண்ட் அந்த எபிலிட்டி உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, பட் நான் இதை சம்பாதிக்கல, அப்போ நீங்க சோகமா தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான திறன் இருக்குது எனக்குள்ளன்னு, பட் நான் சம்பாதிக்கிறது வெறும் பத்து லட்சம் ரூபாய். வெல் இந்த பத்து லட்சம் ரூபாய் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான காசு தான், பட் உங்களோட கேப்பபிலிட்டி ஒரு கோடி ரூபாய், ஆனா நீங்க அந்த அளவுக்கான பணம் சம்பாதிக்கல. சோ இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க அண்ட் நீங்க எந்த இடத்துல இருக்க கூடும் அண்ட் நீங்க அந்த இடத்துல போய் சேரலனா அப்போ நீங்க சோகமா தான் இருப்பீங்க. சோ இதுதான் ஹாப்பினஸோட அஞ்சு எலமெண்ட்ஸ். அப்படி இதுல எதனா ஒன்னாச்சும் மிஸ் ஆச்சுனாலும் அப்ப நீங்க சந்தோஷமா இருக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், உங்க வாழ்க்கை முழுவதும் நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா அப்ப இந்த அஞ்சு எலமெண்ட்ஸ் மீது ஒர்க் பண்ணுங்க.
இது இல்லாம இந்த புக்ல இன்னும் ஏகப்பட்ட அற்புதமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இதை படிச்ச பிறகு உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படலாம். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்மளோட வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னும் அற்புதமான வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நான் உங்களை இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.